திறந்த மேடையில் மக்கள் முன்பு ஒரு தமிழ் மகன், வள்ளுவ பெருமகனாரின் பேரப்பிள்ளை, நான் அறைகூவல் விடுத்து அழைக்கிறேன், பேரறிவிப்பு செய்து அழைக்கிறேன். உலக பெருமக்களே, அறிவார்ந்த அறிஞர்களே, சிந்தனையாளர்களே, யாராவது ஒருவர் வந்து என்னோடு நேருக்கு நேர் வாதிடுங்கள், விவாதம் செய்யுங்கள். என்னுடைய புனித நூல், என்னுடைய மறை, என்னுடைய வேதம் திருக்குறள். அதை தாண்டி என்னுடைய வேதம் போதிக்கிறது என்று யாராவது நிரூபித்தால் திருக்குறளையும் கொளுத்துகிறேன், நானும் கொளுத்துக் கொண்டு சாகிறேன். யாராவது வா.
அவருக்கு பதில் சவால் நான் விடுகிறேன்.
உங்களின் அறைகூவலை, பேரறிவிப்பை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் ஏற்றுக்கொண்டது. உலக பொதுமறை, மனிதர்களின் வழிகாட்டி, மனித வாழ்வின் நன்னெறி, மனிதர்கள் சந்திக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லும் ஒரே வேதம் திருக்குர்ஆன் மட்டுமே என்று உங்களோடு நேருக்கு நேர் விவாதம் செய்ய பகிரங்க அழைப்பு விடுக்கிறது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்.
எனது மறையை மிஞ்சிய ஒரு திருமறை, ஒரு வாழ்வியல் நன்னெறி உலகத்தில் எவரிடத்தில் உண்டு? இல்ல. நீங்க எல்லாருமே விரிச்சு வைங்களேன், நானே எனது மறையை வச்சு படிக்கிறேன். என்கிட்ட இல்லாத உங்ககிட்ட இருந்துச்சுன்னா சொல்லுங்க, அதையும் எரிச்சிட்டு நானும் தீ குளிச்சு சாகுறேன்.
தௌஹீத் ஜமாத்துல இருந்து லெட்டர் எழுதணும். சரி வா, நாங்க நிரூபிக்கிறோம், நீ எப்படி சாவரன்னு பாக்குறோம்னு சொல்லிட்டு கடிதம் போட்டோமா, வாயை போட்டுட்டு அதெல்லாம் ஓட்டம். அப்ப இப்படி நீ சரியா சொல்லி உண்மையானதா இருந்தா வந்திருக்கணுமா இல்லையா? வரல. ஆள் ஓட்டம் அடிச்சார், ஓடி போயிட்டாரு.
மீண்டும் கேட்கிறோம், சவால்விட்டு கேட்கிரோம், துனிவிருந்தால் தெம்பிருந்தால் பதில் சொல்லட்டும்.